இப்ப நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பரிசுத்த ஆவிக்கு எதிராக இருப்பது என்ன? மாம்ச இச்சை. வாசிங்க, ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிங்க.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? மாம்சம் என்றால் என்ன? உடனே நம்ம அடுத்த வார்த்தை போயிருவோம். பாவம் வேறு, மாம்சம் வேறு. பாவம் வேறு, மாம்சம் வேறு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பாவத்துக்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறோம். நம்ம என்ன செய்யறோம்? பாவத்துக்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறோம். இது இதெல்லாம் பாவம், என்னென்ன காரியங்கள்லாம் பாவம். அதாவது சரீர பிரகாரமாக செய்யறது பாவம், சிந்தனையில செய்யறது பாவம், இதெல்லாம் ஒரு பாவம் இருக்கு அப்படின்னு. ஆனா பைபிள் சொல்லுது, பாவம் என்றது ஆவிக்கு எதிரானது அல்ல. இப்பதான் கண்டுபிடிக்கிறார் பவுல். ஏழாம் அதிகாரம் முழுக்க அப்புறமா நீங்க வாசிச்சு பாத்துருங்க. அவர் ஒண்ணு சொல்றாரு, எனக்கு வேறொன்று கிரியை செய்கிறது, எனக்குள்ள இருந்து இன்னொன்னு கிரியை செய்யுது. என்னன்னு கேட்டா பாவம் அல்ல, மாம்சம். எங்க பாவத்துக்கும் மாம்சத்துக்கு என்ன வித்தியாசம்? பாவம் என்பது மாம்சத்தினுடைய கிரியை, மாம்சத்தினுடைய ரிசல்ட். மாம்சம் என்ன செய்தோ அதன் அடிப்படையில் பாவம் வெளிப்படுகிறது. இந்த மாம்சம் கண்ட்ரோலா இருந்தா பாவமே வராது. புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த மாம்சம் என்பது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மாம்சம் என்பது பாவத்துக்கான சோர்ஸ். இந்த மாம்சம் சிந்திச்சாதான் நீங்க அதன் அடிப்படையில பாவம் செய்ய போறீங்க. இந்த மாம்சம் தூண்டுனாதான் நீங்க பாவம் செய்ய போறீங்க. இந்த மாம்சம் தூண்டாவிட்டால் என்ன வராது? பாவம் என்பதே வராது. அப்ப சோர்ஸையே அடிக்கணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, பவுல் சொல்றாரு, என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். ஏன்னா நான் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே செய்கிறேன். அதனால நான் என்ன பண்றேன்? சிலுவையில் அறைஞ்சிடுறேன். அப்ப நான் சில நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த பாவத்தை செய்யக்கூடாது, இந்த பாவத்தை செய்யக்கூடாது. சிலர்லாம் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கோவப்படக்கூடாது, அது கோவ பாவம்னு தெரிஞ்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏங்கிற கேள்வி வந்துட்டாலே நான் பாவத்தை நியாயப்படுத்த விரும்புகிறேன்னு அர்த்தம். அதை என்ன செய்ய விரும்புறேன்? நியாயப்படுத்த விரும்புகிறேன். அதனால நான் அந்த ஏன் என்ற கேள்விக்கே போக வேண்டாம். ஆனா ஒன்றை நாம் யோசிக்கல. பவுல் சொல்றாரு, எனக்குள்ள இருந்து இன்னொன்று கிரியை செய்கிறது. என்ன கிரியை செய்கிறது? எனக்குள்ள இருக்கிற மாம்சம். இந்த மாம்சம் தான் என் பாவத்தை தூண்டுகிறது. அப்ப நான் மாம்சத்தை ஜெயிச்சிட்டேன்னா பாவம் செய்ய போறது இல்ல. பாவம்ன்றது வரவே வராது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, எரியறதை எடுத்துட்டா கொதிக்கிறது அடங்கி போயிட போகுது, அவ்வளவுதான். அதே கான்செப்ட் தான். இதுல ரெண்டாவது இருக்கு இன்னொன்னு, மாம்சம் என்றால் என்ன? அடுத்த கேள்வி. நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சத்தின் கிரியை பாவம், அவ்வளவுதான் நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா? பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனா உண்மையிலேயே மாம்சத்தின் கிரியைனா என்னன்னா, பவுல் முன்னாடி என்ன எழுதுறாரு ஏழாம் அதிகாரத்துல, நான் விரும்பாததையே செய்கிறேன், அது பாவம். ரெண்டாவது இருக்கு, தேவனுக்கு பிரியமில்லாதது ஒண்ணு இருக்கு, ஆனா நான் செய்யறது பாவமா இருக்காது, நமக்கு அது பாவமாவே தெரியாது. நான் சொல்றது புரியுதா? இப்ப நான் பாவம் செய்யல, ஆனா தேவ சித்தத்தையும் செய்யல. இப்போ தாவீது வந்து ஆண்டவரை பார்த்து தேவாலயம் கட்டணும்னு கேட்டார். ஆண்டவரே, நான் வந்து நான் வந்து மச்சி பாய்ந்த வீட்டுல இருக்கிறேன், நீங்க கூடாரத்துல இருக்கீங்க, என் தேவனுக்கு ஒரு கூடாரம் வீடு கட்டணும்னு. உடனே கர்த்தர் கேட்டாரு, நான் யாருக்கிட்டையாவது கேட்டேன்னா, நான் ஆலயம் கட்ட சொன்னேன்னா, இப்ப தேவனுக்கு என்ன கிடையாது? ஆலயம் கட்டுவது சித்தம் கிடையாது. ஆனால் கேட்டது யாரு? தாவீது. அனுமதி கிடைக்குது. இப்ப அவன் கட்டுறான். ஆனால் இது பாவம்னு சொல்ல முடியாது, ஆனா தேவ சித்தம் கிடையாது. இது என்ன சித்தம்? மாம்ச சித்தம்.
இப்ப பவுல் சொல்றாரு, அந்த மாம்சம் ஒண்ணு கிரியை செய்தில்ல எனக்குள்ள இருந்து, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது பாவமா இருக்காது, ஆனா காட்ஸ் will இல்ல. காட்ஸ் will இல்லாம செய்யற ஒரு சித்தம் இருக்குல்ல, அதுவுமே மாம்சத்தின் கிரியை தான். அதையும் நீங்க ஜெயிக்கணும். அதுவும் பரத்துக்கு விரோதமானதுதான். பரலோகம் அதை விரும்பல. பரலோகம் உங்களை கொண்டு அப்படி செய்ய விரும்பல. நான் எப்பவும் சொல்வேன், ஒரு திருமண காரியம் வரும் பொழுது, ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்டா, ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கணும்? வசனம் அழகா இருக்கும். ஆதாமின் விழாவில் ஒன்றை எடுத்து அப்படின்னு இருக்கும். அந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆதாமின் விழாவை எடுத்துன்னு இருக்காது, ஆதாமின் விழாவில் ஒன்றை எடுத்து. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய விழா இருக்கும், ஒண்ணுதான் ஏவாளாக மாறும். அதே மாதிரி எல்லா ஆவிக்குரிய பையனும் தேவ சித்தம் இல்லை, எல்லா ஆவிக்குரிய பொண்ணும் தேவ சித்தம் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்கிறோம்? பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா, ஞானஸ்நானம் எடுத்திருக்கானா, அபிஷேகம் பெற்றிருக்கானா, ஊழியத்துக்கு ஆ okay right, God's will, praise the Lord. இப்போ இதுதான் காட்ஸ் வில்னு யார் சொன்னா? நான் சொல்றது புரியுதா? ரட்சிக்கப்பட்டான், ஆவிக்குரிய பையன் சர்ச்சுக்கு போறான், ரட்சிக்கப்பட்ட பொண்ணு நல்ல பொண்ணு, எல்லாம் ஓகே தான். பட் இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் காட்ஸ் வில்னு யார் சொன்னது? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? லாபானுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருந்தார்கள், ஒன்னு ராகேல், இன்னொன்னு லேயாள். ஆனால் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட வேண்டியது லேயாள் தான், ராகேல் அல்ல. இப்போ காட்ஸ் will என்பது லேயாள், யாக்கோபின் விருப்பம் என்பது ராகேல். வேற வழியில ரெண்டும் கிடைச்சிச்சு. அதனுடைய விளைவு என்னவா மாறுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராகேல் வழியிலேயே செத்து போனார்கள். அதே மாதிரிதான் எல்லாமே காட்ஸ் will கிடையாது. என் மாம்சம் கிரியை செய்யும், அது பாவமா இருக்காது நம்மளை பொறுத்த வரைக்கும். அது வேலையா கூட இருக்கும். வெளிநாட்டுல வேலை கிடைக்குது, பிரைஸ் the Lord, அல்லேலூயா கூப்பிடுறாங்க. ஆனா அது காட்ஸ் வில்லா? அதையே விட தேவன் இங்க வைத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராகவும் இருப்பார். இப்ப நாம ஜெபத்தோட தான் அங்க போவோம். இப்ப காட்ஸ் will கிடையாது, ஆனா என் மாம்சம் எனக்குள் கிரியை செய்யுது, எனக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, இதுதான் பரத்துக்கு விரோதமாய் செய்யறது. உங்களுக்கும் எனக்கும் பரலோகம் ஒரு மேப் போட்டு அமைச்சிடுச்சு. அதான் வசனம் சொல்லுது, என்னுடைய காலங்கள் அவருடைய கரத்துக்குள் வரையப்பட்டிருக்கிறது. எல்லாமே மேப் போட்டாச்சு. பிறக்கும் போதே உங்களை பத்தின மேப்பை போட்டாரு. அந்த மேப்பை ஃபாலோ பண்ண வேண்டியதுதான் உங்களுடைய வேலை, என்னுடைய வேலை. ஒரே டெஸ்டினேஷன், ஒரு மேப் வேற, இன்னொரு மேப் வேற, டெஸ்டினேஷன் ஒண்ணுதான், போற சேர்ற இடம் ஒண்ணுதான். ஆனால் போகும்போது ஒண்ணு பயம் இல்லாமல் அப்படியே ஹைவேஸ்ல அழகா வந்திருக்க முடியும். இன்னொன்னு வந்துட்டோம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிச்சு இடிக்குமா இடிக்காதா இப்படி வந்து சேர்றது. இந்த மாம்சத்தின் சிந்தை இருக்குல்ல, கிரியை, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எரிக்க வேண்டும் அல்லது சிலுவையில் அறைய வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது. உங்க லைஃப்ல ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாம்சம் வந்து கிரியை செய்யும். செய்யலாமா செய்யலாமான்னு. இதற்கு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்துட்டு எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னா, நிறைய படிச்சு ஏற்கனவே நிறைய மைண்ட்ல எல்லாம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நம்மளை இந்த இடத்தில் செய்ய விடாதபடிக்கு தடுக்கும்.
அந்த தேவ சித்தத்தை செய்ய விடாம நம்ம மாம்சம் வந்து ஐடியா கொடுக்கும், இப்படி பண்ணு இப்படி பண்ணு. நம்ம கிட்ட இருக்கிறதுல மிக முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய வேலை அந்த ஆவியின் பிரமாணத்துக்குள்ள போகணும். மாம்ச சித்தத்தை செய்யாம இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது முதல்ல மாம்சம் சொல்றதை செய்யாம இருக்கிறது. இதுதான் பைபிள் சொல்லும், நீங்கள் சும்மா இருங்கள், நான் யுத்தம் பண்ணுகிறேன். மோசே வாக்கில் வல்லவன், எகிப்தின் கலைகளிலே சிறந்தவன். கர்த்தர் சொன்னாரு, நான் மலையில காண்பித்த மாதிரி இப்படி நீ கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. ஓகே, நான் கட்டுறேன். என்ன பண்ணணும்? அதெல்லாம் பெசலெயேல் செய்வான், ஞானாந்திர இருதயம் உள்ளதான ஸ்திரீகள் செய்வாங்க, நீ உட்காந்து பாரு. மோசேக்கு கை துரு துருன்னு இருக்கும். டே என்னடா இப்படி பண்றீங்க, ராமசேசுக்கு எவ்வளவு பெரிய ஊர் கட்டின, இதை கொஞ்சம் அப்படி பண்ண. அவன் சொல்லுவான், பெசலெயேல் இருங்க இருங்க, ஆண்டவர் எனக்கு ஒண்ணு உணர்த்தி இருக்கிறார். இவர் அவனுக்கு லீடர். டே நான் சொல்லபடி செய்ய செய்ய முடியாது. ஏன் நீங்களே நீங்க சொல்றபடி செய்ய முடியாது? மலையில உங்களுக்கு காண்பித்த மாதிரி கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாருங்க. இல்ல அதுக்கு கரெக்டா தான் இருக்குது, அவ்வளவுதான் விட்டுருங்க. பல நேரத்துல நம்ம மாம்சத்தை எது தூண்டுகிறது? என் எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய அனுபவம், இது ஏற்கனவே எனக்கு இருக்கக்கூடியது எல்லாமே இருந்துச்சு, நான் இல்லைன்னே சொல்லல. ஆனால் இது ஆவியின் பிரமாணத்துக்கு எதிராக தான் பல நேரங்களிலே செயல்படும். பல விஷயங்களை என்ன செய்யும்? செயல்படும். சில நேரங்கள்ல சில சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நம்மளை அறியாமலேயே நமக்குள்ள இருக்கிற பழைய சுபாவங்கள் எட்டி பார்க்கும். நான் ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யறவன், நான் இந்த வேர்ல்ட்லி கவர்மெண்ட்டுடைய லாவையும் ஃபாலோ பண்ணணும், ஹெவன்லி கவர்மெண்ட் லாவையும் நான் ஃபாலோ பண்ணணும். எனக்குள்ள இருந்து அந்த மாம்சம் கிரியை செய்தல, அதுதான் பரத்துக்கு விரோதமானது. இந்த பரத்துக்கு விரோதமான பாவத்திலிருந்து முதல்ல நம்ம விடுதலை ஆகணும். ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். பல நேரங்கள்ல நாம் அதை கேட்கவே மாட்டோம். தப்புன்னே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது, நாம செஞ்சிருவோம். இப்போ மோசே கண்மலையை அடிச்சுட்டாரு, நல்லா தெளிவா தெரியுது, அது பாவம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி வந்துச்சு, மினிஸ்ட்ரி நடந்துச்சு, நல்லபடியா முடிஞ்சிருச்சு, ஜனங்க குடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் பரத்தின்படி அது தப்பு. பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் என் நாமத்தை நீங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினீர்கள். இதுதான் பரத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவம். பல நேரத்துல நமக்கு நல்லது செய்தா நினைச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு பல நேரங்களில் பரத்துக்கு விரோதமாய் நம்ம கேட்கணும், ஆண்டவரே இதை நான் செய்யட்டுமா, இதை செய்யலாமா வேணாமான்னு கேட்கணும். உலகத்துக்கு சரியா இருக்கும், ஆனால் பரலோகத்துக்கு அது சரியாக இருக்காது. உலக பிரகாரமாக அது தப்பாவே இருக்காது. ஆனால் பல நேரங்களிலே அது நம்மை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்கும், உலகத்தை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்கும், பரத்தை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக இருக்கும். இந்த தான் போய் முதல்ல ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் செய்யறது சரியா? நாம இதுல கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சத்தின் கிரியை என்பது பாவம் தானே ஒழிய தேவ சித்தம் இல்லாம செய்யறது பாவமாவே நமக்கு தெரியாது. சோ ஒவ்வொரு விஷயத்திலையும் முதலாவதாக நாம கேட்க வேண்டியது, ஆண்டவர் இது உம்முடைய சித்தமா, நான் இதை பண்ணட்டுமா, ஆஹ் உமக்கு விரோதமா ஏதாவது செஞ்சுட்டேனா, செஞ்சிருவேனா, அந்த கான்சியஸ் இருந்துட்டே இருக்கணும். எதை செய்யும் போதும் எதை செய்யும் போதும். சோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ரொம்ப தீர்மானமாய் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரத்துக்கு விரோதமாய் நான் ஏதாவது செய்கிறேனா?